வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
ஆரோக்கியம் நம் கையில் என்ற தலைப்பிலே நம்ம அருட்தந்தை அவர்கள் நமக்கு அருளிய உடற்பயிற்சியில் வரிசையாக நாம் ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி 8வது பயிற்சியாக அருட்தந்தை அவர்கள் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய அக்குப்ரெஷர் பயிற்சியை பற்றி நாம் கொஞ்சம் பார்க்கலாங்க. இதுக்கு இந்த குறுகின காலம் இந்த அருமையான பயிற்சிக்கு கண்டிப்பாக போதாது என்ற போதிலும் முடிந்த வரைக்கும் நான் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா ஆசான் அவர்கள் நமக்கு கொடுத்த அந்த உடற்பயிற்சியில் மிக முக்கியமானது, மிகவும் பயன் தரக்கூடியது, அவ்வளவு சிறப்பு மிக்க ஒரு பயிற்சியாக இந்த அக்குப்ரெஷர் பயிற்சி இருக்குது. நம்ம எல்லாருமே இது கற்றுட்டு தான் வந்திருக்கோம். புதிதாக கற்றுக்கொண்டவர்களும் இந்நேரம் இதில் ஓரளவு தேர்ந்து தான் இருப்பீங்க. என்ற போதிலும் லேசாக ஒரு பார்வையை நாம் பார்த்துக்கலாம். இதில் மொத்தம் நம்ம உடம்புல ஒரு 14 பாயிண்டில் நம்ம கைகளையும் விரல்களை வைத்து நாம் நம்ம உடலில் மின்னோட்டத்தை அதிகப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு பயிற்சியாக இது நமக்கு கொடுத்துருக்காங்க. உணர்ந்து ஆழ்ந்து நம்ம இதை செய்யும்போது இதை எப்படித்தான் சாமிஜி கண்டுபிடிச்சாங்களோ அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் ஒவ்வொரு தடவையுமே இதை பண்ணும்போது நமக்கு தோன்றுவது ஒரு இயல்பான ஒரு இதுதான். ஏன்னா சாமிஜி இதை சொல்லும்போது நம்மளுக்கு அந்த விளக்கம் சொல்லும்போதே சொல்லுவாங்க, அதாவது ஒரு 10 மெரிடியன் நரம்புகள் நம்ம தலையிலேருந்து கீழே வரைக்கும் ஓடி நம்முடைய கால் 10 விரல்லையும் போய் முடியுது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மொத்தம் 110 பாயிண்ட்ஸ் அந்த 10 மெரிடியன் நரம்பில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அருட்தந்தை அவர்கள் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருப்பாங்க. வெளிநாட்டுக்காரங்க எல்லாமே இதை கற்றுட்டு போய் அவங்க சிறந்த முறையில் அதை செய்தாலும் கூட நம்ம நாட்டில் அவ்வளவு ஆர்வம் மக்கள்கிட்ட இல்லை, இதனாலேயே நம்முடைய நிறைய கலை வந்து வெளிநாட்டுக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவ்வளவு சிறப்பான இந்த பயிற்சியை வந்து பார்த்தோன்னா மொத்தம் இந்த 14 பாயிண்ட்டை நம்ம வச்சு செய்யும்போது நம்ம உடம்புல மின்னோட்டத்தை நம்ம தூண்டி விடுறோம். காந்தம் தான் எல்லாத்துக்குமே அடிப்படையாக இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த காந்த ஓட்டம் நமக்கு சிறப்பாக நடக்கணும்னா இந்த பயிற்சி நம்மளுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. இதில் முக்கியமாக நம்ம சொல்லக்கூடியது என்னன்னு பார்த்தோன்னா, காந்த சக்தியை நம்ம பாய்ச்சுறதுனால இதில் சாமிஜி ஒரு சில முக்கிய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அதை பற்றி முதல்ல நம்ம கொஞ்சம் பார்த்துடலாம். ஏன்னா இந்த பயிற்சி நம்ம செய்யும்போது நம்ம இடது கையை நம்ம முகத்து பக்கமாக பின்பக்கம் கொண்டு போய் நம்ம கழுத்தின் பின்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த 3 எலும்புகள் இருக்கக்கூடிய அந்த இடம் இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம இடது கையை 3 விரலால் பிடிச்சிருப்போம். கொஞ்சம் அழுத்தமாக பிடிச்சிக்கணும். அதற்கு அடுத்ததாக வலது கையால் ஒரு 13 பாயிண்டில் வைக்க சொல்லி அந்த இடத்துல நம்ம காந்த ஆற்றலை மின்னோட்டத்தை செலுத்த சொல்லி சாமிஜி சொல்லியிருப்பாங்க.
அப்படி இந்த பயிற்சி மொத்தமும் முடிகிறதுக்கு இடையில நம்ம வந்து கை வந்து தரையில் படாமல் எந்த பாயிண்ட்டை நம்ம நினைக்கிறோமோ அந்த பாயிண்ட்டில் அந்த விரல், அது ஆள்காட்டி விரல், சில பாயிண்ட்ஸில் கட்டை விரல் நம்ம சொல்லியிருப்பாங்க, அந்த விரல்கள் மட்டும் படுறது மாதிரி நம்ம பண்ணணும். ஏன்னா நமக்கு அங்கே கிடைக்கக்கூடிய அந்த காந்த ஓட்டம், மின்னோட்டம் நம்முடைய பாயிண்ட்ஸுகளை சரியாக, ஏன்னா சாமிஜி சொன்னது அத்தனையும் முக்கியமான பாயிண்ட்ஸு, நம்மளுக்கு நல்ல நலம் அளிக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் தான் சொல்லியிருக்காங்க. அப்போ அதுக்கு முழுமையாக அந்த சக்தி நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அந்த விரல்களை மட்டும் அந்த பாயிண்ட்ஸில் வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமானது என்னென்னா, இடையில வந்து நாம் இந்த பயிற்சியை நிறுத்தினாலும் திரும்ப முதல் இருந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. இப்போது நம்ம கைப்பயிற்சி செய்கிறோம். கைப்பயிற்சியில் நம்ம ஒரு மொத்தம் 7 நிலை இருக்குது, 4 நிலை செஞ்சிட்டோன்னு வச்சுக்கோங்க. யாராவது வந்துடுறாங்க, ஏதோ ஒரு காரணத்தால் நம்ம எந்திரிச்சு போக வேண்டிய சூழ்நிலை, நம்ம இடையில நிறுத்திட்டு போக வேண்டிய சூழ்நிலை வருது அப்படின்னா நம்ம போயிட்டு வந்து நம்ம அடுத்த நிலையிலேருந்து அதை தொடர்ச்சியாக செஞ்சுக்க முடியும். ஆனால் இந்த பயிற்சியில் மட்டும் முக்கியமாக நம்ம முதல் பாயிண்ட்டை எப்போ நம்ம கழுத்துக்கு பின்னாடி வைக்கிறோமோ அதுக்கப்புறம் முழுவதும் முடிக்கிற வரைக்கும் நமக்கு அந்த தொடர்ச்சி. இப்போ நம்ம காந்தத்தில் வந்து ஊசியை வரிசையாக நம்ம வச்சோன்னா ஒட்டிக்கிட்டே வருது இல்லையா, இடையில ஒன்று எடுத்துட்டோன்னா கீழே உள்ள எல்லாமே விழுந்துருது. அப்போ அந்த காந்த ஆற்றல் நம்மளுக்கு எல்லா இடங்களுக்கும் சரியான முறையில் போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கும்போது இடையில நம்ம ஒரு 5 பாயிண்ட்டோ ஒரு 10 பாயிண்ட்டோ நம்ம செஞ்சிட்டோம், ஏதோ ஒரு இடையூறு வருது, நம்ம செய்ய முடியாமல் இருக்குது, எந்திரிச்சு போக வேண்டிய சூழ்நிலை வருது. ஏன்னா அப்போ தான் நமக்கு நிறையா தடங்கல்கள்லாம் வரும். அப்படி வருது, நம்ம எந்திரிச்சு போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா திருப்பி முதல் பாயிண்ட்லேருந்து நம்ம பண்ணும்போது மட்டும்தான் அந்த காந்த சக்தி தொடர்ச்சியாக அந்த இது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு 2 விஷயத்தை நாம் மனசில் வச்சுக்கணும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு பாயிண்ட்ஸும் வைக்கக்கூடிய இடங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து முதல் பாயிண்ட் வந்து நம்ம கழுத்தில் பின்பக்கம் வைக்கக்கூடிய அந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து அக்குபஞ்சரில் சமநிலைப்படுத்தக்கூடிய புள்ளின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம அக்குபஞ்சர்லேயும் இந்த பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுக்காக இதை நான் இந்த இடத்துல சொல்கிறேன். அதே மாதிரி வர்மாவில் வந்து பார்த்தோன்னா வர்மா மருத்துவத்தில் கர்ணாமிர்தம் முடிச்சு, சரம் முடிச்சு, இது போலப்பட்ட சில முக்கியமான முடிச்சுகளும் பாயிண்ட்ஸுகளும் நம்ம முகுலம்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ பல இடங்கள்லையுமே நம்ம இதை பற்றி கேள்விப்பட்டு தான் இருக்கோம். ஆனால் சாமிஜி ஒன்றொன்னையும் மருத்துவ ரீதியாக ஆராய்ச்சி பண்ணி நம்மளுக்கு கொடுத்துருக்கும்போது நம்ம வேறு எந்த மருத்துவத்தை பற்றியும் நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. சாமிஜி சொன்னதை அப்படியே நம்ம செய்துட்டு வரும்போதே நமக்கு நல்ல முறையில் அது நம்ம உடலில் ஆற்றல் கிடைக்கிறத நம்ம உணர முடியும். இந்த பயிற்சி பண்ணோன்னா அப்படியே உடல் முழுவதும் ஒரு கரண்ட் பாஸ் ஆகுற மாதிரி ஒரு கவனித்து பார்க்கணும். எந்த ஒரு பயிற்சி செய்தாலும் கூட அதில் ஒரு ஈடுபாடோட ஒரு ஆழ்ந்து வேறு ஏதாவது ஒரு பாட்டு கேட்டுக்கிட்டோ வேறு ஏதாவது ஒரு இதை செய்துக்கிட்டோ கவனிக்காமல் நம்ம அதுலேயே ஆழ்ந்து நம்ம கவனிச்சுக்கிட்டே பண்ணணுன்னா கண்டிப்பாக நம்ம அந்த என்ன நடக்குது நம்ம உடம்புல அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்க முடியும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சாமிஜி ஒவ்வொரு பாயிண்ட்ஸ்லேயும் ஒரு அரை நிமிடம் 30 செகண்ட் நிறுத்தி வச்சு அந்த ஆற்றலை பாய்ச்ச சொல்லியிருக்காங்க. இது வந்து முதலாவது பாயிண்ட்டை நம்ம கழுத்துக்கு பின்னாடி வைக்கிறோம். அதுக்கு அடுத்து நமக்கு தொப்புள் வரைக்கும் ஒரு, அதான் நெஞ்சுக்குழிக்கு கீழ்ப்பகுதியிலேருந்து தொப்புள் வரைக்கும் ஒரு 3 பாயிண்ட்ஸ் இருக்குது. அடுத்து அதோட 4 பாயிண்ட் முடியுது. 5வது பாயிண்ட்டை நம்ம தொப்புளில் கரெக்டாக வைக்கிறோம். அப்படி எல்லா பாயிண்ட்ஸையும் நம்ம செய்துக்கிட்டு வரும்போது 10 வரைக்கும் நம்ம தொப்புள்ளையே முடியுது. அடுத்து 11, 12 நம்ம மார்பு எலும்பு முடியக்கூடிய இடத்துலேருந்து 1 இன்ச்சு கீழே, அதை நம்ம கொஞ்சம் கவனமாக மனசில் இருத்திக்கணும். சில பேர் மார்பு எலும்பு முடிஞ்ச உடனே பாயிண்ட்ஸ் இருக்குங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் அப்படி கிடையாது. நம்ம எலும்பு, மார்பு எலும்பு, விலா எலும்பு இருக்குது இல்லையா, அது முடிஞ்ச உடனே 1 இன்ச்சு கீழே தள்ளி நம்ம வைக்கும்போது தான் அந்த 10வது பாயிண்ட்டும் 11வது பாயிண்ட்டும் நமக்கு சரியாக இருக்கும். அதற்கு அடுத்ததாக நம்ம 12வது பாயிண்ட்டு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம, அதாவது 11வது பாயிண்ட்டும் 12வது பாயிண்ட்டும் மன்னிக்கவும், அந்த ரெண்டும் நம்ம முடிச்சிடுறோம். அடுத்து 13வது பாயிண்ட்டு நம்ம தொப்புலேருந்து வலது பக்கமாக நம்ம ஒரு கோடு போட்டுகிட்டே வரும்போது அந்த இடுப்பு பகுதி பள்ளம் இருக்குது இல்லையா, நம்ம இடுப்பில் குடம் வச்சு குழந்தையை தூக்குறதுக்கெலாம் பயன்படக்கூடிய இடம், அந்த இடத்துல நம்ம கட்டை விரலை வைக்க சொல்கிறாங்க. அதே மாதிரி 5வது 6வது பாயிண்ட்டு, 10வது பாயிண்ட்டு, 13வது பாயிண்ட்டு, இது எல்லாமே நம்ம கட்டை விரல் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதும் நம்ம பார்த்துருக்கோம். அது வந்து நம்ம அந்த இடத்துல நம்ம கட்டை விரலை வச்சு பண்ணுறோம். அடுத்து 16வது பாயிண்ட்டு நம்ம தொப்புளுக்கும் இடது தொடை மடிப்புக்கும் இடையில வச்சு நம்ம பண்ணுறோம். ஆக இந்த எல்லா பாயிண்ட்ஸும் சேர்த்து நமக்கு மொத்தம் 14 பாயிண்ட்ஸ் வரும். இந்த 14 பாயிண்ட்ஸும் நம்ம முழுமையாக செஞ்சு முடிச்சுட்டு எந்திக்கும் போது நம்மளுக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மின்சார ஓட்டம் சீரடையுது. வேறு ஏதாவது மின் குறுக்கு மின் தடைன்னுலாம் சொல்கிறோம் இல்லையா, நம்ம பல வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு கொஞ்சம் பிரேக் ஆயிடுச்சுன்னா ஏதோ ஒரு தடை வருது. அந்த தடையை நீக்கக்கூடிய அளவுக்கு இந்த பயிற்சி நம்மளுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதே போல் சாமிஜி இது சொல்லும்போதே நம்மளுக்கு விரிவாக சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இதய நோய்க்கு பிபிக்கெல்லாம் இது ரொம்ப சிறந்த ஒரு பாயிண்ட்ஸு, சிறந்த ஒரு பயிற்சியாக நமக்கு இது கொடுத்துருக்காங்க. அதே போல் நம்ம அத்தனை இடங்களுக்கும் நம்ம அந்த காந்தத்தை பாய்ச்சுவதனால நம்மளுக்கு இந்த நரம்பு மண்டலத்தை ஒழுங்குபடுத்தக்கூடிய பயிற்சியாகவும் இது இருக்குது. நல்லா தூக்கம் வரும். நம்ம செய்துக்கிட்டே இருக்கும்போதே நமக்கு நல்லா தூக்கம் வர்றதை நம்ம ஃபீல் பண்ண முடியும். அந்த அளவுக்கு இந்த பயிற்சி நம்மளுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. இப்போ நமக்கு பாயிண்ட்ஸ் எல்லாம் நான் ரொம்ப விரிவாக உங்களுக்கு சொல்லலை, ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் இது.
அதாவது உதாரணமாக தொப்புளில் மட்டும் பார்த்தோம்னா நம்மளை சாமிஜி சொல்லுவாங்க, ஒரு கடிகாரம் மாதிரி பாவிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம கீழ் நோக்கி இழுக்க விரலை கட்டை விரலை வச்சு இழுக்கும் பொழுது நமக்கு வந்து அப்போது 6 மணி, மேல் நோக்கி இழுக்கும்போது 12 மணி, அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து சாமிஜி சொல்லியிருப்பாங்க. 10:30 மணி, அது மாதிரி 1:30 மணி, 7:30 மணி, இந்த மாதிரி ஒரு கடிகாரம் மாதிரி 4:30 மணி, இப்படி நம்மளை கடிகாரம் மாதிரி பாவிச்சுக்கிட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது ஆரம்ப காலத்தில் நம்ம பண்ணும்போது தான் இது நமக்கு ஒரு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான். அது நம்ம எப்பொழுதும் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் ஒன்றும் கிடையாது. நம்ம பண்ணிட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு அது பழக்கத்துக்கே வந்துடும். இதில் நம்ம அறிவியல் முறைப்படி பார்த்தோமானா இதில் என்னென்ன ஒரு ஒரு பாயிண்ட்ஸில் நடக்குது அப்படிங்கிறது நாம் இப்போ பார்ப்போம். இதுக்காகத்தான் நான் ஒரு ஒரு பாயிண்ட்ஸையும் விரிவாக சொல்லாமல் இந்த பகுதிக்கு நம்ம கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் இதை சொல்கிறேன். அதாவது முதலாவது பாயிண்ட்டு, நம்ம முதுகுக்கு பின்னாடி கையை வச்சு அந்த கழுத்துக்கு மேலே பிடிக்கிறோம் இல்லையா, அது 3 ஜோடி நரம்புகள் இணையக்கூடிய இடமா இருக்குது. நம்ம மூளையிலேருந்து என்னென்ன ஆணைகள்லாம் பிறக்குதோ, மூளை என்ன ஆர்டர் நம்மளுக்கு போடுதோ அதை எல்லாமே செயலாக்குறதுக்கு இது உதவியாக இருக்குது. அதே போல் ரெண்டாவது பாயிண்ட்டு, நம்ம நெஞ்சுக்குழிக்கு கீழே தள்ளி நம்மளுடைய ஆள்காட்டி விரலை வைக்கிறோம். அந்த விரல் படக்கூடிய இடத்துலையே நம்ம மனது வந்து நிற்கணும், வேறு எந்த நினைவும் இருக்கக்கூடாது. அப்போ தான் அந்த நம்ம காந்தத்தை நம்ம உணர முடியும். இது வந்து இரைப்பையோட மேல் பகுதி. நம்முடைய உணவை வந்து நம்ம ஜீரணம் பண்ணுறதுக்கு கூழாக்குறாங்க இல்லையா, அந்த இதுக்கு அந்த திரவங்கள்லாம் உற்பத்தி பண்ணுறதுக்கு அந்த வேலையை இது வந்து சரி பண்ணுது இந்த பாயிண்ட்டு. அதுக்கு அடுத்து உள்ளது இந்த 3 பாயிண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா வரிசையாக இரைப்பையோடு சேர்ந்தது தான். அதுக்கு அடுத்து மூணாவது பாயிண்ட்டு இரைப்பையோட நடுப்பகுதி. இது நமக்கு செரிமானம் சரியாக நடக்கிறதுக்காக உதவியாக இருக்குது. அதற்கு அடுத்ததான் நாலாவது பாயிண்ட்டு இரைப்பையோட அடிப்பகுதி. இது சிறுகுடலை ஊக்கப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. ஐந்தாவது பாயிண்ட்லேருந்து நம்ம தொப்புளுக்குள்ளே விரலை வச்சிடுறோம். மேல் நோக்கி கொக்கி போல் தூக்கும்போது அங்கே தான் நமக்கு இரைப்பையும் சிறுகுடல் ரெண்டுமே ஆரம்பமாகக்கூடிய இடமா இருக்குது. அங்கே பித்தப்பை ஊக்குவிக்கப்பட்டு பித்த நீர் தான் நமக்கு ஜீரணம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்மளுக்கு இரைப்பையில் அது சுரந்து நல்ல முறையில் அதை ஜீரணம் பண்ணணும். அந்த அமிலத்தன்மைகளெல்லாம் அதை சமப்படுத்தணும். நமக்கு வந்து அல்சர் வராமல் பாதுகாக்கணும். இதுக்கு அது உதவியாக இருக்குது. அதே மாதிரி கணையம், அட்ரினல் பகுதி இதுகளையும் ஊக்குவிச்சு நமக்கு ரத்த அழுத்தம், நீரிழிவு நோய் இது வராமலும் நம்மளை காக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து ஆறாவது பாயிண்ட்டுன்னு பார்த்தோன்னா கீழ் நோக்கி நம்ம கட்டை விரல் வச்சு இழுக்கிறோம். இதில் வந்து நம்ம சிறுநீர் கோளாறு நீங்குது, பெண்களுக்கு உண்டான மாதவிடாய் கோளாறுகள் இது எல்லாமே கர்ப்பப்பை கோளாறுகள் எல்லாமே சரியாகுது. அதே போல் ஏழாவது பாயிண்ட்டு பார்த்தோன்னா கல்லீரலோட கீழ்ப்பகுதி. இங்கே நம்ம வலது தோள்பட்டை நோக்கி இழுக்கிறோம் இல்லையா, அங்கே பித்தப்பை நமக்கு அதுவும் ஊக்குவிக்கப்படுது. அதுக்கடுத்ததாக மண்ணீரல் பகுதி இடது தோள்பட்டை பக்கமாக இழுக்கிறது. இங்கே கொழுப்பு சத்து நமக்கு கரைக்கப்படுது. அதுக்கு அடுத்ததாக சிறுகுடல் பெருங்குடல் சந்திக்கக்கூடிய ஒன்பதாவது பகுதி வலது தொடை நோக்கி நாம் இழுக்கக்கூடிய பக்கம். இது வந்து நமக்கு குடல் சம்பந்தமான நோய், அப்பண்டிக்ஸ் இதெல்லாமே வராமல் நம்மளை காப்பாற்றுது. அதற்கடுத்ததாக 10வது பாயிண்ட்டு பெருங்குடல் பகுதி இடது தொடை பக்கமாக நம்ம கீழே இழுக்கிறோம் இல்லையா, அந்த இடத்தான் பெருங்குடலுக்கான பகுதி. இது நம்ம சாப்பிடக்கூடிய உணவு டைஜஸ்ட் ஆகி நம்ம சரியான முறையில் போகணும்னா அதுக்கு தேவையான அளவு நீர் சத்து இருக்கணும், அதுக்கு இது உதவியாக இருக்குது. அடுத்து 11வது கல்லீரல் பகுதி. நம்ம விலா எலும்புக்கு கீழே வலது கை பக்கம் வைக்கிறோம் இல்லையா, அது குளுக்கோஸை உற்பத்தி பண்ணி உடம்புக்கு சக்தியை கொடுக்குது. அதே இது இடது பக்கம் பார்த்தோன்னா நம்ம 12வது பாயிண்ட்டு மண்ணீரலுக்கு வைக்கிறோம். இது வந்து விலா எலும்புக்கு கீழே நம்ம இடது பக்கம் வைக்கிறோம். இது வந்து விட்டமின் ABCDE இது மாதிரி தயாரிக்கிறதுக்கு எல்லாமே இது நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுது. அதுக்கு அடுத்ததான் முக்கியமாக 13வது பாயிண்ட்டு நம்ம இடுப்பில் குடம் வைக்கிறோம் இல்லையா, அந்த இடம். இங்கே இருக்கக்கூடிய மெரிடியன் நரம்புகள் எல்லாமே ஊக்குவிக்கப்பட்டு நமக்கு உடலுக்கு நல்லதொரு பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடமா அது இருக்குது. அதுக்கு அடுத்ததாக கடைசியாக சொல்லக்கூடிய 14வது பாயிண்ட்டு இது மலக்குடல் நம்மளுக்கு இருக்கக்கூடிய இடம். இங்கே நம்ம அழுத்தம் கொடுக்கும் பொழுது பிராஸ்டேட் சுரப்பி இது எல்லாமே நம்மளுக்கு சரியான முறையில் சுரக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. இப்படி இந்த 14 பாயிண்ட்லேயும் வந்து பார்த்தோம்னா சும்மா நம்ம ஏதோ சொல்லியிருக்காங்க நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற அளவில் நம்ம செய்கிறோம். அதை நம்ம ரொம்ப கவனித்து செய்யணும். இது எவ்வளோ விஷயங்களை சாமிஜி இதில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கவனித்து செய்யணும். உதாரணமாக இப்போ தொப்புள் மையம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அக்குபஞ்சர் மருத்துவம் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதில் வந்து ரென் சேனல்னு சொல்லுவாங்க. அந்த ரென் சேனலில் 8லேருந்து ரென் சேனல் 16 வரைக்கும் நம்முடைய அந்த தொப்புள்ள ஆரம்பித்து மேலே வரைக்கும் நம்முடைய பாயிண்ட்ஸ் எல்லாமே இருக்கு இல்லையா, அது எல்லாமே அங்கே வந்து இருக்குது. அப்போது எப்படி பார்த்தாலும் நம்ம சாமிஜி கொடுத்ததில் அவங்க வந்து நம்மளுக்கு உடற்பயிற்சியாக கொடுத்தாலும் கூட அதில் வர்மா புள்ளிகள் எல்லா பயிற்சியிலையும் நம்ம பார்த்துருக்கோம். வர்மா புள்ளிகளை தூண்டி விடுறாங்க, அக்குபஞ்சர் புள்ளிகளை தூண்டி விடுறாங்க. இப்படி பல விதத்தில் நம்ம உடலுக்கு ஆற்றல் கிடச்சிக்கிட்டே இருக்குது. நம்ம பண்ணக்கூடிய பயிற்சியினுடைய மகத்துவம் அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு நம்ம இதில் புரிஞ்சுக்கிடணும். அந்த வகையில் இந்த 8வது நமக்கு அருட்தந்தை அவர்கள் கொடுத்துருக்கக்கூடிய இந்த பயிற்சி நம்மளுக்கு பல விதத்துலேயும் நம்மளுக்கு உதவியாக இருக்குது. நம்ம எந்த பயிற்சியை பண்ணாலும் அது எந்த இடத்த நம்ம தொடுறோம், அது எந்தெந்த உறுப்புகள் அது வந்து அந்த இடத்துல இருக்குது, நம்முடைய அனாட்டமி நம்ம தான் நமக்கு தெரிஞ்சுக்கணும். எந்தெந்த உறுப்புகள் அங்கே இருக்குது, நம்ம செய்கிறதுனால எந்தெந்த விதத்தில் அது நமக்கு உதவியாக இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நினச்சி பார்த்து ஒரு ஆர்வத்தோடு எந்த பயிற்சியும் செய்யணும். பல பயிற்சிகள் வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு சில பிரச்சனைகள் உள்ளே தோணி இருக்கலாம், உடலுக்குள்ளே சில நோய் ஆரம்ப நிலையில் இருந்திருக்கலாம், அல்லது அது தானே சரியாக இருக்கலாம், அல்லது சில நோய்கள் ஆரம்ப நிலையில் வராமலே நம்ம பண்ணக்கூடிய பயிற்சிகள் நம்மளை தடுத்திருக்கலாம். அப்படி பல விஷயங்கள் நம்ம சாமிஜி நம்மளுக்கு கொடுத்த பயிற்சிகளில் இருக்குது. அந்த வகையில் இந்த அக்குப்ரெஷர் பயிற்சியில் இன்னும் நம்ம நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். காலம் கருதி இதை இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். நல்ல முறையில் நாம் செய்து ஆரோக்கியமான வாழ்வை நம் கையில் நாம் வைத்துக்கொள்வது நம்முடைய கையில் தான் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.